முல்லை மலர் மாதராட எல்லை இல்லா கீழம் பாடம். ஏன் முல்லை மலர் மாதராட எல்லை இல்லா கீழம் பாடம். வல்லவானம் என்று போற்றவே காந்தாசி, வல்லவானம் என்று போற்றவே காந்தாசி. பணிவுடனே வந்து நேரடியே கடுத்த மாசிலை தானே எடுத்த மாசிலை தானே எடுத்த வந்தபடி. விடுத்த ஜெயங்கள் தேடுவே எடுத்தவே, விடுத்த ஜெயங்கள் தேடுவே எடுத்தவே. நான் அடுத்த வெற்றிகள் தேடுவேன்.
சின்ன பயலே சின்ன பயலே கேள்வி கேளடா, சின்ன பயலே சின்ன பயலே கேள்வி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாருடா தம்பி, எண்ணி பாருடா.
சின்ன பயலே சின்ன பயலே நான் சொல்ல போற வார்த்தையெல்லாம்
பயலே சின்ன பயலே
கேளடா.
நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாருடா தம்பி, எண்ணி பாருடா.
ஆரடா.
அறிவும் வளரும் அறிவும் வளரும் உண்டாண்டவர், அறிவும் வளரும் அறிவும் வளரும் உண்டாண்டவர் உன்னை ஆசையோடு நின்றவரை
கேளடா. அட முல்லை மலர் மாதாராட, முல்லை மலர் மாதாராட எல்லை இல்லா கீழம் பாடம். முல்லை மலர் மாதாராட எல்லை இல்லா கீழம் பாடு. வல்லவானம் என்று போற்றவே காந்தாசி, வல்லவானம் என்று போற்றவே காந்தாசி. படுவிட வந்து பார்ப்பாய்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம்
தாத்தா தத்தி.
நேரம் வாழ்ந்தது போது ராஜா, வாழ்ந்தது போது ராஜா, போல போது ராஜா.
சிங்கம் உண்டு. யார் தோழமார்களே, யார் அன்பர்களே, யார் சிஷர்களே, அப்ப வீரர்களே, வீரர்களே, வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
ஓ ஓ ஐயா, ஆ வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
ஆ, வாழ்க வளமுடன் வாழ்வதற்கு ஆசிரியளித்து நான் வந்தானே.
சொல்லுங்க ஐயா. கிராமத்துக்கு குறைபாடு இல்லைங்க, சௌகரியமா இருக்கேன். ஆமா,
அதனால இந்த தினத்திலே உனக்கு ஒரு விஷயம் தெரியாது.
ஓஹோ, தெரியாதுங்க.
யார் வந்திருக்கிறது, யார் வந்திருக்கிறது தெரியாது.
கைலாஷ் யாருங்க அது? தெரியலங்க.
ஏய், பிறதன்னை பேணிக்கால் நாடலும் பேணார்.
ஓ, பேணுங்க அண்ணாலும் பேணார். கம்மிருங்க. நல்லபடியா பேணாலுமே சுத்தம் இருக்காது, நானும் பேணா சுத்தம் இருக்காது.
அதே படுவார் ராஸ்கல்.
ஓ ஓ ஆஹா, ஆமா,
அது கிடையாது. அப்படி இருக்க கொச்சையான வார்த்தை கிடையாது. நான் உரைக்கப்படுவது என்னவென்றால், பிறதன்னை பேணுங்கால் நானாலும் பேணார் பிறவேறு கூறி பொறையும் மறுவினையை காராண்ணை போல ஒழுகுதல் மூன்றும் இது ஊராண்மை என்று தெரிவித்து.
எப்படிங்க பேணார்? ஆமா, ஆ, எப்படிங்க அது?
ஏய், ஒரு பிள்ளையாகப்பட்ட புகைகளை பிறந்து அறிவு, வீரம், வீரம், குடை, வல்லல் அனைத்தும் சிறந்து விளங்கி வருகிறது என்றால் அந்த பிள்ளையை இது இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் பார்த்து பாராட்டுவார்கள்.
ஓ, சரி, ஆ, ஆமா, ஆ, ஆமா, ஆ, ஓஹோ, ஆ, என்றால் பாட்டு, ஆ, ஆஹா,
பரவாயில்லை, இந்த பிள்ளையாகப்பட்ட பெரியவர்களுடைய சொல்கேட்டு ஒழுக்கமாக நடந்து கொள்கிறது அப்படி என்று பாராட்டுவார்களாம்.
ஆமாங்க, அப்படின்னு. ஓஹோ, ஆமா,
அப்படி பாராட்டும் பொழுது இந்த பாராட்டுவதற்கு நாம் கொஞ்ச நாள் விடை கொடுக்க கூடாது.
ஏங்க?
ஏனென்றால் நம்மை போன்ற சிறந்த மகான்கள் எத்தனையோ பேர்கள் உண்டு.
ஆ, ஓஹோ, உண்டு, ஆ, என்று, ஆமா, ஆஹா, என்னங்க?
நாம் அனுமாத்திரம் அப்படி என்று தெரிவித்துக் கொள்ளாமல் இருக்க வேண்டுமா? அந்த பாண்டை கிணங்க இன்றைய தினத்திலே நான் வந்திருக்கின்றேன்.
ஆமாங்க, ஆ, தெரியாதுங்க.
ஏய், உனக்கு தெரியாது அனைத்தையும் நன்மையும் தீமையும் ஏய் அனைத்தையும் நன்கு அறிந்து இன்றைய தினத்துல நான் எங்க இருந்து வரேன், எங்க அப்பா, எங்க அம்மா, என்னுடைய நாடு, என்னுடைய நகரம், என் உற்றார், என் உறவினர் உனக்கு தெரியாது.
ஆ, ஆமா, ஓஹோ, எங்க வரீங்க? யாரு? அம்மா, நாடு, ஆஹா, ஆ, உறவினர் தெரியாதுங்க.
ஏன் தெரியாது?
ஏங்க, உங்க அப்பா, உங்க அம்மா, உங்க நாடு, உங்க உற்றார், உறவினர் யாரும் தெரியாது.
கந்தத்தில ரெண்டும் பாடல்
லைவ் வந்து வீடியோ யோகா மேடம் யோகா
போக மாட்டா
யூடியூப்ல போட்டு.
கருதிய மந்திரம் துரிதனாவிடுத்து கந்தத்தில ரெண்டும் பாடல் பாரேல் பாரேல் பாரேல். யார் தெரியுதடா? கந்தத்தில ரெண்டும் பாடல் பாரே. எங்க தெரியுமா? நான் கருதிய மந்திரம் துரிதனார் விடுத்து, கருதிய மந்திரம் கருதிய மந்திரம் துரிதனார் விடுத்து கந்த சீர ரெண்டும் பாடல் பாரே பாரே பாரே.
கேள்வட்டேல். இப்ப தெரியுதா?
எப்படிங்க?
ஏய், ஏன் தெரியாது?
ஓ ஏங்க நாடு எது?
ஏ, ஏ, ஏ,
பேர் தான் சொல்றீங்க. உங்க நாடு எது? உங்க அப்பா யாரு?
ஏ.
உங்க அம்மா யாரு எனக்கு தெரியல.
ஈன்ற பொழுதில் வருவதற்கு தன் மகனை சான்றுவார் கேட்ட தாய் என்று சொல்வார்களே, இது என்ன வாக்கியம்?
ஆமா, திருக்குறள்.
என்ன திருக்குறள், தேனுரை, டிக்கெட் போகும், தமிழ் மணக்க, திசையெங்கும் சொல்மாறி கற்றோர் வாழ்வார்க்கு திட்டங்கூறி கேளறிய கேட்டெடுத்து வளம் குன்றாத நாடென்ப நாட்டின் இயற்கை.
ஆஹா, திருக்குறள். ஆமா, ஆ ஆமா, சொல்மாரி கற்றோருக்கு. ஆஹா, கூறி. ஆமா, ஆ ஓஹோ, இல்லாத நாடென்ப. ஆமா, ஆ
இந்த இயற்கை வளம் கொழித்த தென்தமிழ் நாட்டில் ஒரு பகுதியிலே ஆண்டு வரக்கூடியது என்னுடைய நாடு நகரமாகப்பட்டது.
ஆமா, ஓஹோ, ஆ யாரு தெரியாதுங்க.
அது யாரென்றால் உண்மையே தெரியாது.
ஆ தெரியாதுங்க. ஆஹா, தெரியாதுங்க.
கேட்டா தெரியாது. ஏற்கனவே காலத்திலே வந்திருக்க முடியாத அவர் யாரு அது தெரியாது.
யாரு? ஆஹா,
அந்த மணிநகர் மணிநகர் மன்னரும் அளித்த பாலனா மன்னரும் அளித்த பாலனா நானா மகிழ்ச்சியோட வந்துலே இது ஏய், என்னுடைய நாடு இருக்கிறது, என்னுடைய நாடு தெரியாது.
எப்படிங்க? ஓ ஆமா, ஆ ஓஹோ, ஆ தெரியாதுங்க.
மணிநகராபுரி மணிநகராபுரி என்று தெரிவிப்பார்கள்.
மணிநாபுரி மணியாபுரி. ஆஹா,
இப்பேற்பட்ட மணிநகராபுரி என்று சொல்லக்கூடிய பட்டணத்தை காண தகத்தோடும் பரிவாரம் செய்து வரார் என்பவர் உங்களுக்கு தெரியாது.
ஆமா. ஆ எந்த அப்பா யாருங்க? ஆ
மாசு இல்லாத மணி.
அப்பா மாசு இல்லாத மணி. ஆ
மாசு இல்லாத மணி என்றால் என்ன?
அப்படின்னு அப்படின்னா கேளுங்க கேளுங்க.
என்ன அப்படின்னா மாசு என்றால் என்ன?
மாசு என்றால் ஆஹா
மாசு என்றால் கெட்டது. மாசு இல்லாத மணி, கெட்ட நோக்கங்களே இல்லாத மணி என்று சொல்வார்கள்.
மணி அப்படின்னா பாலே. ஆ ஓஹோ, ஆமா, ம்
மாசு என்று சொல்லக்கூடிய கெட்டது. அப்பேற்பட்ட கெட்டதே அறவே இல்லாமல் இருக்கக்கூடியவர் என்னுடைய தந்தை.
உங்க அப்பா.
ஆஹ் மாசிலாமணி மாசிலாமணி பேர் வச்சிருக்கோம்ல, அதாவது கெட்டது இல்லாதவர்னு பேரு, மாசு இல்லாத மணின்னு பேரு.
ஆ ஓஹோ, கண்டிப்பாங்க. மணி.
அப்பேற்பட்ட எங்கப்பா அவர் யாரு?
ஆ ஆஹா, யாரு?
மாசிலாமணி மன்னர். அப்பேற்பட்ட மாசிலாமணி மன்னனுக்கும் ஏய் என்னை ஈன்றெடுத்த ஆ தாயாகப்பட்டவர் யார் என்றால் மா பழமார்கள்
ஆஹா, ஆமா. ஆ தாய் யாரு? ஆ என்னங்க என்னங்க?
உள்ள பெருங்கோவில் நான் பிறந்த நேரமாகப்பட்டிருக்கின்றது.
ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட நேரத்திலே பிறந்த சீரும் சிறப்புகளாத்தான வாழ்ந்து வரும்பொழுது இந்த காலத்திலே அது எப்படி என்றால் உள்ள பெருங்கோவில் உன்னுடம்பு ஆலயம் உன்னுடம்பு ஆலயம் வள்ளல் பேரும் மாணிக்கு வள்ளல் பேரும் மாணிக்கு ஐயே கோபுரவாசல்.
ஆ எப்படிங்க?
வாழமார்களா எல்லாம் தடைதார்க்கு ஜீவன் எல்லாம் தடைதார்க்கு ஜீவன் சிவலிங்கம் சிவலிங்கம் அது எப்படி? தெல்ல தெளிதாக்கு ஜீவன், தெல்ல தெளிதாக்கு ஜீவன் சிவலிங்கம். கள்ளப்புலனைந்தும் காணாமணி விளக்கே. வள்ளல் பெருமானுக்கு, வள்ளல் பெருமானுக்கு, வள்ளல் பெருமானுக்கு மாய கோபுர வாசல். வள்ளல் பெருமானுக்கு மாய கோபுர வாசல். தெல்ல தெளிதாக்கு ஜீவன், தெல்ல தெளிதாக்கு ஜீவன் சிவலிங்கம். சோழ மாநிலம் கள்ள போல நானைந்தும் கள்ள போல நானைந்தும் காணாமணி விளக்கே. கள்ள போல நைந்தும் கள்ள போல நைந்தும் காணாமணி விளக்கே.
எப்படிங்க
உள்ளம் பெரும் கோவில், உள்ளம் பெரும் கோவில், ஊன் உடம்பு ஆலயம்.
கோவில் எப்படி அது?
கோவில் எங்க இருக்குது?
கோவில் கோவில் ஆலயம். இங்க ஒரு கோயில் இருக்குது, அங்க அங்கே கோயில் இருக்குது. ஆமா.
இந்த கோவில் எல்லாம் இருக்கும்படியான இந்த பூமியிலே இருக்கும்படியான சிமெண்டாலே கல்லாலே உற்பத்தி பண்றாங்க.
ஆ
ஏன் பண்றாங்க?
ஏங்க?
உன்னுடைய உள்ளம் ஒரு வேறு மாதிரியாக இருக்கிறது, என்னுடைய உள்ளமாகப்பட்டு தனித்து வேறு மாதிரியாக இருக்கிறது.
ஆமா, உண்மைதான்.
இப்படி ஒரே மாதிரியான உள்ளமாகப்பட்டது மானிடருக்கு படுத்திருந்தது. ஆனால் இந்த புவியிலே ஆலயம் என்பதை அமைத்திருக்க மாட்டார்களாம்.
ஆனால் ஓ ஆ கோவில் ஆமாங்க.
உள்ளம் என்பது உள்ளம் பெரும் கோவில். என்னுடைய உள்ளம் இருக்கிறது, இந்த உள்ளம் தான் கோவில்.
ஆஹா கோவில் அப்படின்னா
உள்ளம் பெரும் கோவில், ஊன் உடம்பு ஆலயம். ஊன் உடம்பு என்று சொல்லக்கூடியது இருக்கிற உடம்பு தேகம் இப்பேற்பட்ட ஊன் உடம்பு ஆலயம்.
ஆமா. ஆ ஆலயம்,
உள்ளம் பெரும் கோவில், ஊன் உடம்பு ஆலயம்.
கோவில் ஆலயம்.
வள்ளல் பெருமானுக்கு மாயா கோபுர வாசல்.
ஆ அடோ எப்பா. ஆ ஓஹோ ஆ
கள்ளத்தலை தாக்கி சிவன் சிவலிங்கம், கள்ள புலனனைத்தும் காளாமணி விளக்கு.
ஆமாங்க ஐயா. ம்
அதாவது பூமியில இருக்கும்படியான ஆலயம் என்று சொல்லக்கூடிய கோவிலை உற்பத்தி பண்றாங்க.
ஆமா,
எதை நிர்மாணம் செய்து உற்பத்தி செய்கிறார்கள்?
அதான் தெரியலங்க.
எந்த ஆதாரத்தை வைத்து ஆஹ் கோவிலை உற்பத்தி செய்கிறாங்க?
ஆமா.
ஏய், உள்ளம் பெரும் கோவில் இருக்கும்படியான சிறுசாகப்பட்டு இருக்குது.
ஓஹோ கோவில். ஆ ஆமா.
இந்த சிறுசுதான் இருக்கும்படியான கருவறையில இருக்கக்கூடியது கருவறை.
கருவறை.
ஒரு மானிடனை அப்படியே அளந்து இவருடைய முகம் எவ்வளவு, மார்பு எவ்வளவு, துடைப்பகுதி எவ்வளவு, கால் கரம் எவ்வளவு அப்படி என்று அளவெடுத்து இந்த அளவை அப்படியே பெருக்கி இதன் மூலமாகத்தான் இதனுடைய இது போல ஒரு ஆலயம் சொல்லக்கூடிய ஒரு கோயிலை உற்பத்தி பண்றாங்க.
ஆ ஆமா. ஓஹோ எவ்வளவு? ஆமா. எவ்வளவு எடுத்து ஆ ஓஹோ
அப்படி அதாவது மனிதனுடைய சிரசம் இருக்கிறது.
ஆமாங்க.
இந்த சிரசு இதிலிருந்து இது வரைக்கும் எவ்வளவு அகலம் இருக்கிறதோ, ஆஹ் ஒன்பது அகலம் இருந்ததுன்னா இத இருக்க தொண்ணூறு அடி.
ஆ இருக்குதோ. ஆ ஆஹா பாரியா.
ஆஹ் அதை ஒன்பதாக பெருக்கி இப்படியாகத்தானே இருக்கும்படியான உள்ளம் பெரும் கோவில்.
ஆமா. ஆ கோவில்.
இந்த சிரசு என்று சொல்லக்கூடிய கருவறை, இந்த மார்பு இருக்கிறது.
ஆமா. ஓ ஆ ஆமா.
இந்த மார்பு என்று சொல்லக்கூடியது அர்த்த மண்டபம். அர்த்த மண்டபம்னா என்ன?
எப்படிங்க?
இதெல்லாம் சிற்ப சாஸ்திரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்மளும் தெரியாது.
ஆஹ் மார்பு என்று சொல்லக்கூடியது அர்த்த மண்டபம்.
ஆஹா. ஆ.
அர்த்த மண்டபத்திற்கு அதற்கு அடுத்து இது இருக்கும்படியானது இந்த வெளியில இருக்குது பாரு.
ஆமா. ஓஹோ.
இதனுடைய பேர் என்ன?
ஆ.
இதுதான் மகா மண்டபம்.
மகாமண்டபம்.
ஆஹ் இப்படி மகா மண்டபம் அடுத்த உடனே இது வரைக்கும் ஆகிப்போச்சு.
ஆ. ஆமா. ஆ.
அதான் கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம்.
ஓஹோ. ஆ. ஆமா.
இது இருக்கும்படியான இதுல இருந்து அளந்து அவ்வளவு தூரத்துல தான், அதாவது எல்லா கோயிலுக்கும் கோபுரம் அமைக்க முடியாது.
அளந்து. ஆமா. ஆமாங்க.
ஆஹ் இது இருக்கக்கூடிய பாதம் இருக்கிறது, இந்த பாதம் தான் கோபுரம்.
ஆ. கோபுரம்.
இப்படியாகத்தான் இருக்கும்படியான ஆலயத்தை அந்த ஆலயத்திலே தெய்வங்களை எப்படி நிர்மாணம் செய்கிறார்கள்.
அமைச்சு. ஆமா.
ஏய், மனதை ஒன்றுபட்டு தூய்மையான மனநிலையிலே இருக்கும்படியாக அனைவர்களும் தெய்வம் ஒன்று இருக்கின்றது அப்படி என்று அடங்கி வாழ்வதற்காக தான் ஆலயத்தையும் தெய்வத்தையும் உற்பத்தி செய்திருக்கிறான்.
ஆஹா. ஆ. கண்டிப்பாங்க. ஆமா.
யார் அதை செஞ்சவங்க?
யார் யார் யாரு?
அவங்க ஆலயத்தில் இருக்கக்கூடியது என்ன?
தெய்வம்.
சாமி.
ஆமா, சாமி.
ஆஹ் இந்த சாமியை அலங்காரம் செய்து வெளிக்கொண்டு வருகிறவர்கள் யாரு?
ஆமா. ஆ. ஓ. இவங்க ஆ சாமி.
ஆ சாமி. நம்மளுக்கு சாமி முக்கியமா ஆசாமி முக்கியமா?
ஆமா, சாமி தான்.
ரெண்டு ரெண்டுமே முக்கியம்தான். இந்த ஆசாமி இல்லைன்னா அந்த சாமி வெளிக்கொண்டு வர முடியாது.
வராது.
அப்படிப்பட்ட பான்மைக்கிறவங்க இப்பேற்பட்ட கல்வி நூல்கள் எல்லாம் அறிந்து இந்த தினத்திலே நான் வந்திருக்கிறேன்.
அறிவு. ஓஹோ. ஆ.
எங்க அப்பா.